வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
சொந்தக்காரங்க சாமியாருடைய சொந்தக்காரங்க வாங்க, அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார வைங்கம்மா.
இந்த பிள்ளையில போய் உட்கார வைங்க. அப்படியே அடுத்து பாண்டியோட ஆட்டம். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி முறையா ஆடிட்டாங்க. அடுத்து பாண்டி இந்த கூட்டத்துல எங்க இரு தன் முகத்தை கழுவிடு, முகத்தை மட்டும் கழுவிடு, தண்ணி கொடுக்காத.
அப்படியே பிடிங்க, பிடிச்ச உட்காரு. தண்ணி குடிக்க கொடுத்துறாதானே, மூஞ்சில மட்டும் அடிச்சு விடுங்க போதும், குடிக்க கொடுத்துறாதீங்க. உட்கார் சாமி, எப்படி உட்கார்.
இந்த இடத்துல உத்தங்குடி பாண்டி சங்க முதல விட்டு ஓடி வர வேண்டும் என்றால் இந்த கூட்டத்துல எந்த மூலம் எடுக்கல படுத்து கிடந்தாலும் சரி பாண்டி ஓடி வாடா.
ஏய் ஐயா,
நீ எங்க இருந்தாலும் சரி அழைக்கிற சத்தத்துக்கு ஓடி வா.
தயவு செஞ்சு முக்காடு போடாதீங்கம்மா.
ஹலோ ஹலோ,
பனி பெய்யுது இருந்தாலும் கொஞ்ச நேரம் இந்த பாண்டிமுனி அழைச்சி முடிகிற வரைக்கும் அது முக்காடு போடாமல் இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முக்காடு போட்டு தான் எடுத்துருக்கம்மா, கோச்சிக்க வேண்டாம். இந்த வெள்ளையமான வெள்ளச்சாமிக்கு இன்னைக்கு நீதி இருக்க காரணம் அந்த உத்தங்குடி மேடு ஊரணி கரைகிறமாக அந்த சங்க மத இரண்டு மனத்தை எல்லையில வந்திருக்கிறாரே மதுரை பாண்டிமுனி ஐயா. அவர் இல்லாம இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிடையாது. எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்க தெய்வம் ஐயா பாண்டி. அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மொட்ட கோவிரங்காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி, உன்னோட தல்லாகுளத்து சீமந்த தமக்கடி மைதான தலையை விட்டு உன்னோட மதுப்பாரி ரொட்டு நதுப்பாரி போட்டு போனது உண்மையினா இந்த ஒரு மந்த இலவம் பேரை சொன்னாலே ஆடாதவை ஆடு, ஓடாதவை ஓடும்.
வாடா வாடா. போய் ஆமா
ஓடா ஓடி வா, எங்க மறைஞ்சிருந்தாலும் ஆடி வா பாண்டி.
ஏய் ஆஹா ஓடி வா.
உனக்கிடத்துக்கிழமாவே
இல்ல கைத்தட்டு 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 கைத்தட்டு. ஆ கொலா பாரு. ஏய்
உள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு கிரளவாலே
பாண்டி
பாண்டிய உனக்கு நேரம் எல்லாம் சங்கோலாதே.
உனக்கு விளக்க விழுந்த சட உள்ளாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஆனா வரைக்க விழுந்த
பாண்டி
பாண்டி உனக்கு வரநாடி கீழ்புறமா.
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. தொங்குடி பாண்டி இந்த துறை மகனும் தானலைக்கு.
ஆடா சுருட்டு மணக்குதடா, சுருட்டு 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 மணக்குதடா.
ஏய் பாண்டி
இந்த துறைமகனோ நான் அழைக்க.
வடவனுக்கு நடந்தாள் நடைகுலுங்கும், நடந்தாள் நடைகுலுங்கும்.
ஆ வாடா. ஏய்
பாண்டி உனக்கு நாகமணி ஜோதி மின்னும்.
ஆடா நடந்தா நடைகுலுங்கு நடந்தா நடைகுலுங்கு உனக்கு நாகமணி ஓசையிடு.
பாண்டி அடவனுக்கு தெற்கே விழுந்த சட, தெற்கே விழுந்த சட.
தலை
உனக்கு தள்ளாகுளம் சீமையடா.
அட தெற்கே விழுந்த சடை தெற்கே விழுந்த சடை உனக்கு தென்னாடி பக்கமாடா.
பாண்டி உனக்கு நத்திக்குத்தான் பாண்டியா நிலமாலையா, அண்ணனுக்கு நிலமாலையா, அட நிலமாலையா, அட நேரமாடா பாண்டியா சங்கநாதமா.
நிலமலையா அட நெத்திக்குதான் சடால நிலமலையா மலதா நிலமலையா ஏ நிலமலையா அட நேரமெல்லாம் அட தாச குலதா குலதா
ஏய் நிலமாலையா நிலமாலையா, அட படைக்கலையா பாண்டியார் விழுந்த சடை உனக்கு விழுந்த சடை, அங்க விழுந்த சடை ஓ பரணாறு பாண்டியார் கீழ் போறம்மா.
விழுந்த சடை விழுந்த சடை அடபடக்கெல்லாம் சண்டாலா விழுந்த சடை அடடா விழுந்த சடை ஏ விழுந்த சடை அட வடநாடி அட விட்டு வடா விட்டு வடா.
விழுந்த சடம் அங்க விழுந்த சடை, அட தைக்க நல்ல உனக்கு வெகு தூரமா பாண்டியார் வெகு தூரமா, அங்க வெகு தூரமா உன் தள்ளாகுளம் பாண்டியார் மரமா
ஏய் ஆ அரவணைக்கவல்லே அடடா வெகு தூரமா சண்டாளா வெகு தூரமா ஏ வெகு தூரமா அட தள்ளார் குலம் அட நாபகாம நாபகமடா
வெகு தூரமா, ஏய் வெகு தூரமா வெகு தூரமா. இத்தனையோ படிபடி கூட்டத்திலே சண்டால கூட்டத்திலே இந்த கூட்டத்திலே அட எடுத்தறியே உனக்கு உள்ள இல்ல
கூட்டத்திலே ஏய் அடைத்தலதான் சொன்னால கூட்டத்திலே யாரடா கூட்டத்திலே ஏ கூட்டத்திலே அட எந்திரிக்கை அடடா வில்லை இல்லை வில்லை இல்லை.
கூட்டத்திலே கூட்டத்திலே இந்த கூட்டத்திலே பாண்டியையா கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
கோட்டை பிரபலத்தை பிரபலத்தை
பாண்டி
உன்னை கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்து
ஏய் எந்திரி எந்திரி.
சதிராடும் நிறம்மடா இந்த நேரம்.
சாட்ட பிரம்படுத்தி சாட்ட பிரம்படுத்தி
பாண்டி
நீ சதிராடு நேரமாடா மணிமணி.
உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரோட்டு வழி, உத்தங்குடி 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 சீமாதானா சிவகங்க ரோட்டு வழி, ஏழு கண்ணு பாடம் அடி பாண்டியையா எட்டி நட போட்டதென்ன பாண்டியையா.
ஏய் புத்தகுடி சீமாயாடா புத்தகுடி சீமாயாடா சிவகங்க ரோட்டு வழி புத்தகுடி சீமாயாடா சிவகங்க ரோட்டு வழி எனக்கு வாழ விட்டி பாண்டியா அடிவர வேண்டுமாடா பாண்டியா.
ஏய் பாண்டி பாண்டி ஆள புடிய. புதுக்கோட்டை சீமாதானாம் புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்தோ பாழமணி பாண்டியையா எட்டி நட போட்டதென்ன பாண்டியையா.
ஏய் புதுக்கோட்டை புதுக்கோட்டை சீமாயாடா பொன்னமராவதி ரோட்டு வழி புதுக்கோட்டை சீமாயாடா பொன்னமராவதி ரோட்டு வழி எந்த ஒரு தேசமாடா பாண்டியா எடி வர வேண்டுமாடா பாண்டியா.
ஏய் பாண்டி பாண்டி மக்கச்சேரு மதுர ஜில்லா மாடடையும் தள்ளாகுளம், மக்கச்சேரு மதுர ஜில்லா மாடடையும் தள்ளாகுளம், தள்ளாகுள தென்பூரமா பாண்டியையா எது பாரு போட்டவரா பாண்டியையா.
போதும். ஆ போதும் போதும் சாமி, போதும் போதும் ஐயா. எந்த ஒரு குறை இருக்கக்கூடாது.
இந்த சைடில் உள்ளவங்களாம் தள்ளிக்கலாம்ல, பாவம் இல்லை. பின்னாடி உள்ளவங்களாம் பார்க்க வேண்டாமா?
போதும் சாமி, போதும்.
எல்லாத்துலேயும் நம்மளே பார்க்கணும்னு நினைக்க கூடாது. பின்னாடி உள்ளவங்களாம் பாவம், பெண்களை எப்படி பாரு கதறாங்கன்னு.
இல்லை அப்படித்தான் பாட்டு முடிஞ்சிருச்சுல்ல. போதும் சாமி. இந்த ஒரு மந்தையில இந்த எல்லையில யார் யார் மேல இருக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக உன்னை எத்தனை பேர் அழைச்ச பாண்டி இருக்கிறது தெரிஞ்சுக்கட்டும். உனக்கு பதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது சாமி. சொல்ற சொல்லுக்கு நீ கட்டுப்படுறவர். உனக்கு பதி கொடுக்காம நீ நிக்கணும். அப்படியே சொந்தக்காரங்க வந்து பிடிங்க வாயா.
அப்படியே நில்லு சாமி,
நெல்லு சாமி, நெல்லு
சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்று வெள்ளச்சாமி சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறது தான் தெய்வம்.
நெல்லு சாமி,
ஆ நில்லுபடி அப்படி
நெல்லு. விடிய கால பொழுதுல பாண்டிமுனியா வரும்பொழுது அவர் கையால தான் நீ திருநீர் வாங்கணும். அதற்கும் சொல்லுக்கள் கட்டுப்பட்டு நிக்கிற சாமி. வாங்க வந்து பிடிங்கம்மா, வாங்க சாமி வந்து உழந்து பிடிங்க வாங்க.
மெதுவா வந்து கூட்டி போய் உட்கார வைங்க. வாங்க வாங்க எல்லாம் கூட்டி போங்க. அப்படி போ சாமி, அவங்க கூட்டி உட்காரு.
இந்த மே மேடை நிற்கிற இந்த பொண்ணோட சொந்த.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.